Taste Daily. Taste the Daily.
வணக்கம் சுரேஷ். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் சென்னை கீழ்ப்பாக்கத்தில் நடைபெறக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே கிறிஸ்துமஸ் பெருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த கிறிஸ்துமஸ் பெருவிழா நிகழ்ச்சியுடைய தொடக்கத்திற்கு முன்பாக அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்துவ மதத்தைச் சேர்ந்த அந்த மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள், குறிப்பாக மிக்சி, கிரைண்டர், அதே போன்று இஸ்திரி பெட்டிகள், 3 சக்கர வாகனங்கள் என பல்வேறு நலத்திட்ட உதவிகளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தனது திருக்கரங்களால் ஏழை எளிய மக்களுக்கு வழங்கி வருகிறார். இயேசுபிரானுடைய முக்கிய தாரக மந்திரமே எளியோருக்கும் வறியோருக்கும் அவர்களுடைய வறுமையை போக்க வேண்டும் என்பதற்குத்தான் இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழாவினுடைய நோக்கமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழாவினுடைய ஒவ்வொரு ஆண்டும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தலைமையில் கிறிஸ்துமஸ் பெருவிழா நடைபெறுவது வழக்கம். அதனுடைய அடிப்படையில் இந்த ஆண்டு இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழா சென்னை கீழ்ப்பாக்கத்திலே இருக்கக்கூடிய பால்பெர்க் சாலையிலே இருக்கக்கூடிய சிஎஸ்ஐ லைட் ஆடிட்டோரியத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களை ஏராளமான பேராயர்கள், பங்கு தந்தைகள், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிர்வாகிகள் ஒன்று கூடி வரவேற்றார்கள். இதனைத் தொடர்ந்து அங்கே வைக்கப்பட்டிருந்த மேடையிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு கிரைண்டர், மிக்சி, அதே போன்று தையல் இயந்திரங்கள், இஸ்திரி பெட்டிகள், அதே போன்று 3 சக்கர வாகனங்கள் என பல்வேறு நலத்திட்ட பொருட்களை அந்த கிறிஸ்துவ மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு வழங்கி வருகிறார்கள். இதனைத் தொடர்ந்து தற்போது அந்த சிஎஸ்ஐ லைட் ஆடிட்டோரியத்தில் நடைபெறக்கூடிய அந்த கிறிஸ்துமஸ் பெருவிழா நிகழ்ச்சியிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் பங்கேற்று சிறப்புரையாற்றவிருக்கிறார். இந்த நிகழ்ச்சியின் துவக்கமாக துவக்க ஜபம் ரிவ்யூ எஸ் ஜெயராஜ், அதாவது மாநில தலைவர், அகில இந்திய ஜனநாயக சிறுபான்மை மக்கள் உரிமை இயக்கத்தைச் சேர்ந்தவர் நிகழ்த்தவிருக்கிறார். இந்த நிகழ்ச்சியினுடைய வரவேற்புரையை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நாடாளுமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் IS Inbadurai வரவேற்புரை ஆற்றவிருக்கிறார். வேதாகம வாசிப்பு தலைவர் தமிழ்நாடு சிறுபான்மை மற்றும் அரசியல் பிரிவு சிற்பி பேராயம் பேராயர் டாக்டர் கே மேசக் ராஜா அவர்கள் வாசிக்கவிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் உரையாற்றுவதற்கு முன்பாக கிறிஸ்துமஸ் பாடல்கள், அதாவது ஜோஸ்வா மற்றும் லேப்சன் ராஜ்குமார் குழுவினர் அவர்கள் பாடவிருக்கிறார்கள். கிறிஸ்துமஸ் ஆசிரும் வாழ்த்துச் செய்தியும் ரிவ்யூ ஃபாதர் GJ Anthonisamy அவர்கள் நிகழ்த்தவிருக்கிறார். அதனுடைய தொடர்ச்சியாக ரிவ்யூ ராபின் ராஜ்குமார் கிறிஸ்துவ சுதேச திருச்சபையினுடைய அவர்கள் அந்த வாழ்த்து செய்தியை தெரிவிக்கவிருக்கிறார்கள். கிறிஸ்துமஸ் செய்தியை எட்வின் இயேசுராஜ் அவர்களும், கிறிஸ்துமஸ் வாழ்த்துரையை அதிமுக முன்னாள் அமைச்சர் கழக அமைப்பு செயலாளர் பெஞ்சமின் அவர்களும், கிறிஸ்துமஸ் கேக்கை அந்த கிறிஸ்துமஸ் மக்களோடு பகிர்ந்து கொண்டு சிறப்புரையை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் நிகழ்த்தவிருக்கிறார். தொடர்ச்சியாக அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து நன்றி உரையை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் அமைச்சர் கழக வர்த்தக அணி செயலாளர் அந்த சீதா செல்லப்பாண்டியன் அவர்கள் நன்றி உரை நிகழ்த்தியிருக்கிறார். தொடர்ச்சியாக இதற்காக ஏராளமான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சித்தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் கிறிஸ்துவ மக்களுக்காக பல்வேறு நலத்திட்டங்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியிலே செய்திருக்கிறார்கள். அதனை நன்றியோடு கிறிஸ்துவ மக்கள் ஒவ்வொரு ஆண்டும் நினைத்து பார்க்கிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே கிறிஸ்துவ மக்களுக்கு எண்ணற்ற திட்டங்கள் கொடுத்து தோளோடு தோள் கொடுக்கக்கூடிய ஒரு மாபெரும் இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருந்திருக்கிறது. இந்தியாவிலேயே முதல் முறையாக கிறிஸ்துவ மகளிர் குழுக்கள், அதாவது சுய உதவிக்குழுக்காக அவருடைய வாழ்வில் மேம்படுவதற்கு மானியத்துடன் கூடிய கடன் உதவியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித்தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் காலம் தொட்டு மக்கள் மனங்களில் நீங்காத புகழோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய புரட்சித் தலைவி இதய தெய்வம் ஜெ ஜெயலலிதா அவர்கள் காலம் தொட்டு வழங்கி வருகிறார்கள். குறிப்பாக ஜெருசலம் புனித பயணம் மேற்கொள்ளக்கூடிய கிறிஸ்துவ யாத்திரைக்கு வழங்கப்பட்ட அரசு நிதி உதவி ஒரு நபருக்கு 28,000 ரூபாயாக இருந்தது. இதனால் ஏழை எளிய கிறிஸ்துவ சமுதாயத்தில் பிறந்தவர்கள் ஒவ்வொருவரும் ஜெருசலம் செல்ல வேண்டும் என்பது கனவாக இருக்கும். எனவே அந்த கனவை நனவாக்கும் விதமாக 38,000 ரூபாயாக அந்த ஜெருசலம் புனித பயணம் மேற்கொள்ளக்கூடிய கிறிஸ்துவ மக்களுக்கு யாத்திரை செல்லக்கூடியவர்களுக்கு அதிகமாக வழங்கிய ஒரு அரசு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு. கிறிஸ்துவத்தினுடைய அருள் சகோதரிகள் ஜெருசலம் புனித பயணத்துக்கு தனி இடஒதுக்கீடு செய்து கொடுத்தது கழக அரசு. குறிப்பாக 2021 வரை 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சி காலத்தில் சிறுபான்மை வகுப்பைச் சேர்ந்த 37,16,000 மாணவ மாணவிகளுக்கு 885 கோடி ரூபாய் மதிப்பிலே கல்வி உதவித்தொகையை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு வழங்கியது. அதிமுக எப்பொழுதுமே பாகுபாடு இல்லாத ஒரு கட்சியாக ஏழை எளிய அடுத்தட்டு மக்களாக இருக்கட்டும், தாழ்த்தப்பட்ட மக்களாக இருக்கட்டும், பழங்குடி மக்களாக இருக்கட்டும், பல்வேறு சமூகத்தைச் சேர்ந்த மக்களாக இருந்தாலும் கூட பாரபட்சம் இல்லாமல் நலத்திட்டங்கள் உதவிகளை வழங்கக்கூடிய ஒரு மாபெரும் இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருந்திருக்கிறது. அப்படித்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு மூலமாக மக்களுடைய பயன்பாட்டை பெற்றிருக்கிறார்கள். அந்த பெற்றவர்கள் தான் இன்றைக்கு இந்த கிறிஸ்துவ மக்கள் இன்றைக்கு ஒன்று கூடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழருடைய அந்த நலத்திட்டங்களை பெற்று இன்றைக்கு அவர்கள் தொடர்ந்து இன்றைக்கு இந்த கிறிஸ்துவ பெருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்துவ தேவாலய புனரமைப்புக்காக 5 கோடி ரூபாயை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு வழங்கியது. இப்படி ஏராளமான நலத்திட்டங்களை மக்களுக்காக வழங்கிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசுடைய நலத்திட்டங்களுடைய பயனடைந்தவர்கள். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒவ்வொரு ஆண்டும் கிறிஸ்துவ மக்களை மறக்காமல் இந்த கிறிஸ்துவ பெருவிழாவை கொண்டாடி வருகிறது. தற்பொழுது துவக்க ஜெபமாக மாநில தலைவர் அகில இந்திய ஜனநாயக சிறுபான்மை மக்கள் உரிமை கட்சியைச் சேர்ந்த ரிவு ஜெயராஜ் அவர்களுடைய அந்த ஜெபமானது துவக்க ஜெபமாக அதிமுக பொதுச் செயலாளர் தலைமையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த காட்சிகளை பார்க்கலாம்.